A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Thoothukudi Netaji நகரில் நடந்து சென்று கொண்டிருந்த இளைஞரை வழிமறித்து செல்போனை பறித்துச் சென்ற மூன்று பேரை விரைவாக செயல்பட்டு போலீசார் கைது செய்தனர். இளைஞரை நிறுத்தி பேசுவது போல நடித்து அவர் அணிந்த தங்க நகையை பறிக்க முயன்றபோது அவர் சுதாரித்ததால் செல்போனை பறித்துக் கொண்டு மீளவிட்டான் காட்டுப்பகுதியில் பதுங்கியவர்களை போலீசார் சுற்றி வளைத்தனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.